இன்றைக்கி மேஷ ராசிக்காரவங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். போட்டி இருந்தாலும் அது விலகி போகிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் வந்து ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்கும். உங்களுடைய உடல்நிலை வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட அதெல்லாம் சரியாகி இன்றைக்கி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இன்றைக்கி வந்து கடன்கள்லாம் வாங்காமல் உறவினர்கள்ட்ட வீண் வாக்குவாதங்களையும் தவிர்த்திங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கும். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் ரொம்பவே நல்லாயிருக்கும். பழைய நண்பர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு நல்ல உயர்ந்த நிலை இருக்கும். உங்களுடைய மதிப்பு உயரும். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினச்சா கூட அதுவும் கைகூடி வரும். இன்றைக்கி உங்களுடைய மன வலிமை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ யார்கிட்டையுமே விமர்சனம் பண்ணாமல் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி புதுசு புதுசான ஒரு விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது பயணம் போகணும்னா இந்த நாள் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த காரியம்லாம் இன்றைக்கி கைகூடும். பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் உங்கள் மேலதிகாரிகள்கிட்டருந்து. எந்த விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை சிந்தித்து செயல்படுறது இன்றைக்கி ரொம்ப நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சிக்கல் இருந்தால் கூட அதெல்லாம் சரியாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வெளி ஆளுகள்கிட்டையும் சரி குடும்பத்துலேயும் சரி உங்களுடைய மதிப்பு உயரும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். புதிய புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதில் மட்டும் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். மகிழ்ச்சி வந்து மனசு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி நிலவும். இன்றைக்கி உங்களோட மனசு மகிழ்ச்சி அடைகிற மாதிரி ஏதாவது செயல்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் வீட்டில். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களால் மறக்க முடியாத ஒரு நல்ல நாளாக இருக்கும். கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு தெய்வ நம்பிக்கை உள்ள நாளாக இருக்கும். யார்கிட்டையுமே குறை சொல்லாமல் ரொம்ப அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களுடைய படிப்பில் வந்து உங்களுடைய ஆர்வம் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களோட மதிப்பு வந்து உயரும். எந்த காரியம் எடுத்தாலும் அதை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இன்றைய இன்றைக்கி நாளில் நீங்கள் எல்லா காரியமே ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, இதெல்லாம் முடிக்கணும்னு, அது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு கவனத்தோடையும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கக்கூடிய நாளாக அமையும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு சவாலான நாளாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்துல எல்லாம் புதுசு புதுசாக சூட்சமங்கள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க கூடிய நாளாக இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்கள பற்றி புரிஞ்சுக்கிருவீங்க. இன்றைக்கி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் நல்லா இருக்கும். குடும்ப ரகசியங்களை வந்து வேறு யார்கிட்டையும் வெளியில் சொல்லாமல் உங்களுடைய ஃபினான்ஷியல் கண்டிஷனை வந்து இன்றைக்கி மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் துலாமுக்கு வந்து லாபம் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வெளி வட்டாரங்களில் உங்களுடைய மதிப்பு வந்து நல்லாவே உயரும். இன்றைக்கி நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும் அதில் ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வீட்டுக்காரமா பிள்ளைங்க எல்லா வெளியிலையுமே உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே இந்த நாளில் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கு தெய்வ வழிபாடுன்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய நாள் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்று விருச்சக ராசிக்காரவங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பிள்ளையாரையும் முருகனையும்.
தனுசு ராசிக்காரவங்க இன்றைக்கி உத்தியோகத்தில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் வந்து அந்த உத்தியோகத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள அந்யோன்யமும் அதிகரிக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக அந்த ஹெல்த் இஷ்யூ கூட இன்றைக்கி சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். உங்களுக்கு ஏதாவது எதிர்பார்த்த இடத்துலேருந்து நிறைய நாள் வந்து பண இழுபறியாக இருந்தால் கூட அது இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி இன்றைக்கி நாள் அப்படிங்கிறது தெய்வ அனுகூலத்துடன் கூடிய மகிழ்ச்சி நிறைந்த லாபகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் ரொம்ப அருமையான நாளாக இருக்கும். உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வீட்லையுமே உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். பெற்றவங்களும் சரி, பெரியவங்களும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி உங்களுக்கு ரொம்பவே ஆச ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பாங்க. இன்றைக்கி உங்களுடைய வியாபாரம் வந்து சிறப்பாக நடக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். நீ உங்களுக்கு வந்து சமூக நலனில் அக்கறை இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பொதுவான காரியம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி நீங்கள் செய்யுங்க. அதுக்கு நிறைய பேர் உதவிக்கரமும் நீட்டுவாங்க. ஸோ மொத்தத்தில் சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்கும். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத மகிழ்ச்சி நிறைந்த மதிப்பு மிக்க நாளாக இருக்கும். இன்றைக்கி கும்பராசிக்காரவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான நாளாக இருக்கும். வீட்டில் பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், பெரியவங்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இன்றைக்கி வரவுக்கு மீறிய செலவுகள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிக்கனமாக புழங்குறது இந்த நாளில் ரொம்பவே நல்லது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். மீனராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் ரொம்பவே அமோகமாக இருக்கும். இந்த நாளில் புதிய தொழில் தொடங்குறதுக்கு உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். புதுசு புதுசாக ஐடியா கிடைக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரம் வந்து அதிகமாகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் ஏதாவது காஸ்ட்லியான பொருள்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காஸ்ட்லியான பொருளை கையாளும் போது கவனமாக இருக்கவும் செய்யணும். மொத்தத்தில் மீனராசி வந்து இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக, குதூகலமாக, புதிய தொழிலில் லாபத்தோடு கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும்.